இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சராசரியாக ஒரு யூனிட்டுக்கு அறுபத்தைந்து பைசா மின் கட்டண உயர்வை அறிவிக்க Puducherry அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் முதல்வர் Narayanasamy கூறினார்.
இந்த ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக இந்த அரசு, Puducherry மாநிலத்தில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு, மக்கள் முன்பே பணத்தை கட்டி அதற்கு பிறகுதான் மின்சாரம் பெற வேண்டும் என்ற திட்டத்தின் மூலமாக பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்படுகிற நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இந்த திட்டம் இல்லை. ஆகவேதான் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நாங்கள் முழுமையாக இதை எதிர்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தால் ஒருபுறம் மின்சாரத்துறையை தனியாரிடம் ஒப்படைக்கின்ற வேலையை என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு செய்கிறது. இன்னொரு பக்கம் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். முன்னுக்கு பின் முரணாக இந்த அரசு செயல்படுகிறது. குறிப்பாக தனியாரிடம் ஒப்படைக்க முடிவு செய்த நீங்கள் ப்ரீபெய்ட் மின் திட்ட மின் மீட்டர் திட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணம் என்ன? அதற்கு முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவு செய்ய போகிறீர்கள். இது வீண் செலவு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக இந்த ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை மாநில அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு அதிர்ச்சியும் Puducherry மாநில மக்களுக்கு இருக்கிறது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு மின்சாரத்தினுடைய வரியை உயர்த்தினார்கள். மூன்று மாதங்கள் அது இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் கையெழுத்து போட்டு மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று மத்திய மின்சார ஒழுங்காற்று குழுவுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மின்சாரமானது இப்பொழுது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மின்சாரம் நூறு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபாய் இருபத்தைந்து இருபத்தைந்து பைசாவாக இருப்பது ரெண்டு ரூபாய் எழுபத்தைந்து பைசாவாக உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதே போல நூறு யூனிட்ல இருந்து இருநூறு யூனிட் வரை மூன்று ரூபாய் இருபத்தஞ்சு பைசா வாக உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதாவது மூணு மூன்று ரூபாய் இருபத்தஞ்சு பைசா, அதுல இருந்து மூன்று ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா, அதுல ஐம்பது பைசா கூடுறாங்க. இருநூறுல இருந்து இருநூறு யூனிட்ல இருந்து முன்னூறு யூனிட் வரைக்கும் அஞ்சு ரூபாய் நாற்பது பைசா இருக்கிற ஒரு யூனிட் இப்பொழுது ஆறு ரூபாய் பத்து பைசாவாக உயர்த்துகிறார்கள். முன்னூறுக்கு மேல ஆறு ரூபாய் பத்து பைசாவிலிருந்து ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாக உயர்த்துகிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் சராசரியாக அறுபத்தைந்து பைசா உயர்த்தப்படுகிறது. ஒரு புறம் ஏற்கனவே மூன்று மாதத்திற்கு முன்பு மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டது. இப்பொழுது இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்துகிறார்கள். இதன் மூலமாக Puducherry மாநிலத்தில் சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். மின் கட்டண உயர்வினால் அந்த மக்கள் அந்த பணத்தை கட்ட முடியாத நிலை வரும். ஒரு புறம் ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டம், இன்னொன்று மின் கட்டண உயர்வு திட்டம். இவை இரண்டையும் கொண்டு வந்து Puducherry மாநில மக்களை இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு நசுக்குகிறது. அந்த துறையினுடைய அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், முதலமைச்சரும் பொறுப்பேற்க வேண்டும்.